எப்படி தேவனுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு தேவனுடைய சித்தம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான வேலைகளை செய்கிறாரோ அதே மாதிரி இருந்த ஒரு கேரக்டர் தான் யார்? லூசிபர். எது வரைக்கும் அப்படின்னு கேட்டா உன்னில் பாவம் கண்டுபிடிக்கப்பட்டு படுற வரைக்கும். சோ இந்த பாவம் அவருக்குள் எப்ப கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது இவருக்குள்ள ஏற்பட்ட மேட்டின்மையின் காரணம் என்ன? மேட்டின்மை அப்படின்னா இன்னொரு வசனம் வாசிக்கலாம். ஏசாயா 14வது அதிகாரம் 12 முதல்
ஏசாயா 14ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
13ல இருந்தே வாசிக்கலாம்.
13 முதல்.
ம்
நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன்.
ம் ம் ம்
வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பாவத்திலே வீற்றிருப்பேன் என்றும்.
ஸோ இங்க என்ன சொல்லியிருக்கா அப்படின்னு யார் சொல்ற வார்த்தை? ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வானத்திற்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுறத்தில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்தில் என்ன பண்ணுவேங்களாமா, என்ன பண்ணுவேன், வீற்றிருப்பேன். அப்படின்னா இப்ப அவன் எங்க உட்கார போறான் அப்படின்னா, வட திசையில ஆராதனை நடக்குது, அங்க ஒரு பர்வதம் இருக்கு, அந்த பர்வதத்துக்கு மேல யாரு போய் உட்கார போறதுங்களாமா?
ஆமென்.
அங்க யார் ஆக்சுவலா உட்கார்ந்து இருக்கிறது?
தேவன்.
தேவன் இருக்கிறார். இப்ப தேவனுக்கு மேல இங்க யாரு போய் உட்கார்ந்து ஆசைப்படுறது?
சாத்தான்.
சோ அந்த ஆராதனை நடத்தக்கூடிய ஒரு பொறுப்புல இருக்கிற நபர் இப்ப என்ன பண்றாருன்னா, நான் அந்த இடத்துக்கு நான் இங்க போவேன், நான் ஆராதனை செய்யற இடத்துல இருக்க மாட்டேன். எந்த இடத்துல இருப்பேன்? கரெக்டா சொல்லுங்க. நான் ஆராதனை பண்ற இடத்துல இருக்க மாட்டேன், அப்படி இல்லை, ஆராதனையை வாங்குற இடத்துல இருப்பேன்.
தேவன் இருக்கிற இடத்துல நான் இருப்பேன்.
நான் யாருக்காக என்ன பண்ண மாட்டேன், ஆராதனை பண்ண மாட்டேன். எனக்காக நீங்க என்ன பண்ணணும், ஆராதனை நீங்க எனக்காக பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு இப்ப யாரு போயிட்டதுன்னா, அதான் இப்ப எப்படி சொல்றதுன்னா, தேவனுமே கூட நான் இப்ப யாருக்கு மேல போக போறேன், தேவனுக்கு மேல போக போறேன்னா, இப்ப தேவனை யாருக்கு ஆராதனை செய்யணுங்கிறது யார் யோசிக்கிறான்னா, லூசிபர் யோசிக்கிற விஷயம் என்னன்னா, இப்போ சர்வ சேனையும் தேவனுமே கூட இப்ப யாருக்கு ஆராதனை செய்யணும், எனக்கு ஆராதனை செய்யணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டு அங்க யாருக்கு வந்துருச்சு அப்படின்னா லூசிபருக்கு வந்துருச்சு.
அவனுக்காக.
அங்க லூசிபர் கூட என்ன இன்னொரு கேரக்டர் யாருன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, பிரதான தூதனாகிய மிகாவேல் அங்க இருக்கிறார் பட்சத்துல அவருடைய மனநிலை என்னவா இருந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது, அவர் தேவனுக்கு கீழே இருந்து எல்லா வேலைகளையும் யார் தான் அங்க பார்த்துட்டு இருந்ததுன்னா இவர் பார்த்துட்டு இருந்தாரு. ஆனா சாத்தானுடைய மனநிலை என்னன்னா, இப்ப யாருக்கு மேல போகணும்னு ஆசைப்பட்டான்?
தேவனுக்கு
அதை அப்படி முடிக்கும்போது எப்படி முடிக்கிறான்னா, நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் உன் இருதயத்தில் என்ன பண்ணாய் சொன்னாய்.
சொன்னாயே.
அப்படின்னா இப்ப சாத்தானோட மைண்ட்ல என்னன்னா, உன் தேவனுக்கு ஈக்குவலா என்ன பண்ணிடுவேன், வந்துருவேன் அப்படிங்கிற சிந்தனை சாத்தானுக்கு எங்க இருந்து வந்திருக்கு அப்படிங்கிற சிந்தனை வந்து சாத்தானுக்கு எங்க இருந்து வந்திருக்கும்னு கேட்கிறேன். நமக்கு ஒரு ஐடியா இருக்கும்ல, ஏன் சாத்தானுக்கு வந்து இந்த ஒரு சிந்தனை வந்துச்சு அப்படின்னா, அன்னைக்கு யாரை பார்த்து சாத்தான் வளர்ந்தான், இல்ல யாருடைய நிழலின் கீழ சாத்தான் வாழ்ந்துட்டு இருந்தான் அப்படின்னு கேள்வி கேட்டா,